வணக்கம் நண்பர்களே, நான் உங்க விபி ராஜா பேசுறேன். இப்ப நம்ம இந்த பதிவுல வந்து என்ன பார்க்க போறோம்னா, சுடலை மாடன். சுடலை மாடன் அப்படின்ற ஒரு தெய்வம் வந்து நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். மாடன் மாடன் சொல்லுவாங்க. இந்த மாடன் வந்து எப்படி வழிபடலாம், இந்த மாடனை வந்து நம்ம வந்து எப்படி வசியப்படுத்தி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலான்றதுதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாக இந்த சுடலை மாடன்றது, இந்த மாடனை வந்து வசியம் பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது மக்களே, ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து மாடனை வந்து எல்லாரும் வசியப்படுத்தலாம். ஆனா கெட்ட எண்ணங்கள் இருக்கவங்கள மாடன் கிட்டே நெருங்க முடியாது. அதே சிவனுக்கு எகென்ஸ்ட் எதிரியா இருப்பவங்க, தீய எண்ணங்கள் தீய வேலைகளுக்காக நம்ம வந்து செஞ்சு சாதிக்கலாம் அப்படின்றவங்களுக்கு மாடன் வசியமாகாது, சரிங்களா? சோ இப்ப அந்த மாடன் வந்து அவ்வளவு ஒரு சக்தி உள்ள ஒரு தெய்வம். சுடலை மாடன்றதுன்னா சுடுகாட்டுல இருக்க மாடன் அப்படின்றதான் பேரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாடனுடைய, அதாவது மாடன் வந்து அசுர சக்தி, அதாவது தெய்வ சக்தியான்னு கேட்டீங்கன்னா தெய்வ சக்தி கிடையாது, அசுர சக்தி. அசுர சக்தின்னா தீயதுன்றது பொருள் கிடையாது. அசுர சக்தின்றதுன்னா பிரம்மாண்டமான சக்தி, அதாவது வேகமா செயல்படுற சக்தின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் மாடன் உருவான வரலாறு தெரிஞ்சுங்க. மாடன் வந்து யாருக்கு பிறந்தாருன்றதை தெரிஞ்சுங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு ஒரு காலத்துல கைலாயத்துல சிவபெருமான் வந்து அவருடைய வேலை என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு நாளும் எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பது தான் அவருடைய பணி. ஸோ அதனால அவர் என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் உணவளிக்கிறதுக்காக அவர் வந்து கிளம்புறார், கைலாயத்துல இருந்து கிளம்புறாரு. அப்ப பார்வதி தேவிக்கு ஒரு எண்ணம் வருது, சரி நம்ம வீட்டுக்கார் வந்து எல்லாருக்கும் எப்படி உணவு அளிப்பாரு, எல்லாருக்கும் கண்டிப்பா ஒரு உணவு அளிக்கிறாரா அப்படின்றது பரிசோதனை பண்றதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு எறும்பை எடுத்து ஒரு குமிழில வச்சு பிடிச்சி மூடி வச்சிடுறாங்க. மூடி வச்சிட்டோடனே சரி இன்னைக்கு நம்ம பார்ப்போம், இந்த எறும்பு நம்ம கைப்பிடியில இருக்குது, அதுவும் ஒரு டப்பியில இருக்குது, பார்ப்போம் இந்த எறும்புக்கு எப்படி சாப்பாடு நம்ம கணவர் கொடுக்குறாருன்னு பா சோதிக்கிறாங்க சிவனை. சோதிக்கும் போது சிவன் என்ன பண்றாரு, போயிட்டு அன்னைக்கு மதிய ஏதாவது மாலை நேரத்துல வராரு. கைலாயத்துக்கு வரும்போது உடனே பார்வதி தேவி கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் தான் நீ வந்து எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து உணவு அளிச்சிட்டீங்களா அப்படின்னதுக்கு, நான் உணவு அளிச்சிட்டேன், எல்லாருக்கும் உணவு அளிச்சிட்டேன் அப்படின்னு. அப்படியா, சரி சரி அப்படின்னாரு. ஏன் என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்டோடனே, இல்லை இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவருக்கு தெரியாம ஒரு அந்த குமிழை திறந்து பாக்குறாங்க. பார்த்தோடனே அந்த எறும்புடைய வாயில ஒரு அரிசி இருக்கு. அதை பார்த்தோடனே இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு, எப்படி கரெக்டா நம்ம மூடி நம்ம கையில வச்சிருக்கிறோம், எப்படி அரிசி வந்ததுன்றவொடனே சிவபெருமான் அதை உணர்ந்துட்டார். உணர்ந்தவனே என்னுடைய தொழில் வந்து எல்லாருக்கும் உணவளிப்பது, அதையே நீ வந்து சந்தேகப்பட்டுட்டிய, சரி இனிமே இனிமேட்டு நீ வந்து இனிமேட்டு பூலோகத்துல போயிட்டு காட்டு பேச்சியா, மயானத்திலையும் காட்டுலையும் சுத்தி திரிஞ்சு அலைஞ்சி அலை அலை அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாரு. சாபம் விட்டோடனே இவங்க உடனே காலில் விழுந்து, நான் தான் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன்னு. இல்ல இல்ல, நீ வந்து இது பண்ணது தப்பு, நீ வனப்பேச்சியா காட்டுல போய் இரு, நீ அப்ப வந்து ருத்ரபூமி அதாவது மயானத்துல என்னை நோக்கி தவம் இரு, அப்ப நான் தக்க சமயத்துல வந்து உன்னை ஆட்கொள்றேன் அப்படின்றார். உடனே அம்மனும் என்ன பண்றாங்க, பூலோகத்துல வந்து வனப்பேச்சியா காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சுத்திக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் அந்த குறிப்பிட்ட காலம், அந்த சாப காலம் முடிஞ்ச உடனே வர்றாரு. வந்து உடனே காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து ஆஹ் பார்வதியை வந்து தன்னோட சேர்த்துக்கிறார். அப்ப வந்து பார்வதி தேவி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து விநாயகர் முருகன் ரெண்டு குழந்தை இருக்குது. இப்ப இந்த ரெண்டு குழந்தையும் உலகத்துடைய மக்களோட நன்மை பொருட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. எனக்கு ஒரு குழந்தை வேணும், உங்களால இப்ப வேணும்னோடனே இது வந்து மயானத்துல இப்ப வந்து எனக்கு கேட்கிற, சரி இருந்தாலும் பர பிரச்சனை இல்லை, அதோ இந்த மயானத்துல வந்து ஒரு பொணம் எரிஞ்சுட்டு இருக்கு பாரு, அங்க போயிட்டு உன்னுடைய முந்தானைய விரிச்சு நீ வந்து வேண்டு, புத்திர பாக்கியத்துக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லு, குழந்தை வரும்னோடனே பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அந்த மயானம் எரியும் பிணத்தோட போயிட்டு அந்த முந்தானையை காமிக்கிறாங்க. காமிக்கும் போது அந்த அதாவது பிண்ட துளிகள் வந்து அதுல விழுது. ரெண்டு மூணு துளிகள், பிண்ட துளிகள்னா அது சதப்பிண்டம். அதை எடுத்துட்டு வந்து பரமேஸ்வரன்ட்ட காமிக்கிறாங்க. இதை குழந்தையா உருவாக்கி கொடுங்கன்னு அவரும் வந்து ஒரு அழகிய ஆண் குழந்தைய உருவாக்குறார். அந்த ஆண் குழந்தை தான் மாடன், சரிங்களா? அந்த மாடனை எடுத்துக்கிட்டு இவங்க கைலாயம் போறாங்க. கைலாயம் போயிட்டு அவனை நல்லா வளர்க்குறாங்க. வளர்த்து எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து வளர்ந்தவொடனே மாடனும் நல்லா அந்த கைலாயத்துல சுத்தி வ விளையாடி வளர்றாரு. அப்போ ஒரு நாள் தூங்கும்போது, இரவு தூங்கும்போது இவர் என்ன பண்றாரு, மாடனுக்கு முழிப்பு வரல அந்த குழந்தைக்கு. எங்க இருந்தோ சுடுகாட்டுல இருந்து ஒரு பிணம் எரியிற வாசனை வந்தோடனே, ஆகா நம்மளுக்கு அந்த பிணம் வாசனை வரதை நம்ம சாப்பிடணும் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அப்பாவுக்கு தெரியாம போயிட்டு அந்த பிணத்தெல்லாம் தின்றார். எரியிற பிணத்தெல்லாம் தின்றார். தின்னுட்டு வந்து திருப்பியும் ஒண்ணும் தெரியாத மாதிரி அம்மா பக்கத்துல படுத்துட்டார். படுத்துக்கின உடனே காலையில எழுந்துச்சு பார்வதி தேவிக்கு ஸ்மெல் வருது. என்ன பிணத்தோட ஸ்மெல் வருது அப்படின்னு பார்த்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, மா தெரிஞ்சுக்கிறாங்க, தியானத்துல தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, மாடன் போயிட்டு பணத்தை தின்னுட்டு வந்திருக்கிறான்ட்டு உடனே அவங்க வீட்டுக்காரர் தயங்கி தயங்கி சொல்றாங்க, இந்த மாதிரி மாடன் வந்து பணத்தை தின்னுட்டு வந்துட்டான் அப்படின்னு. சிவபெருமானுக்கு பெரிய கோவம். சரி, நம்ம கைலாயத்துல இதை பண்ணக்கூடாது, இவன் இந்த மாதிரி பண்றதால இவன் பூலோகத்துக்கே இவன் போட்டோம் அப்படின்னு இவர் உடனே அவங்க அப்பா அம்மா காலை பிடிச்சி நடுவார். மாடன் இந்த மாதிரி த மன்னிச்சிருங்க தந்தையே, நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், நான் இனிமேட்டு அப்படி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. இல்ல இல்ல, நீ பூலோகத்துக்கு போயிடு, அதுதான் உனக்கு சரியா வரும் அப்படின்னு. சரி, எனக்கு வந்து ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு. என்ன வரம் வேணும் அப்படின்னு. இந்த மாதிரி நான் போனேன்னா நான் வந்து சுடுகாட்டுல எல்லா பேய்களுக்கும் நான் தான் அதிபதியா இருப்பேன், மக்களை வந்து காப்பாத்துவேன், அந்த தீய சக்திகள்ட்ட இருந்து காப்பாத்துவேன், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் வந்து வேட்டைக்கு போவேன் அப்படின்ட்டு கேட்கிறாரு. சரி, நீ எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு. அதே மாதிரி எனக்கு வந்து மந்திர மந்திரவாதிகளாலும் மற்ற எந்த ஒரு சக்தியாலும் என்னை வந்து யாரும் என்னை கட்டக்கூடாது, அதே மாதிரி நான் ரொம்ப சக்தி உள்ளவனா சுடலை மாடனா நான் சுடலையில வீட்டுல இருக்கணும்னு சரின்னு எல்லா வரத்தையும் சிவபெருமான் கொடுத்து அனுப்புறாரு. அதுல இருந்து இவர் வந்து இறங்கி வந்து காட்டுல வந்து இவர் வந்து சுத்தி திரியிறார். சுடலை சுடலையில வந்து காவல் காக்கிறது, வேற தீய சக்திகள்கிட்ட இருந்து போகாத மாதிரி எல்லாத்தையுமே இவர் பாதுகாத்துட்டு இருக்கிறார். சுடலை மாடன் வந்து ஒரு கையில கம்பு, இன்னொரு கையில வந்து அருவாளும் வச்சிருப்பாரு.
இவருக்கும் வந்து வாகனம் வந்து எருமை மாடு தான், எருமை மாட்டு தான். அதெல்லாம் சுடலை மாடன், மாடு மேல இவர் இருக்கிறதால தான் சுடலை இருக்கிறது சுடலை மாடன். ஸோ இந்த சுடலை மாடன் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் விருதுநகர், திருச்செந்தூர் இந்த பக்கம்லாம் மாடன் கோயில் அதிகமா இருக்கும். நீங்க போனீங்கன்னா தெரியும், இங்க நிறைய பேர் குலதெய்வம் மாடனா இருப்பாங்க, சுடலை மாடனா இருப்பாங்க. இவருக்கு பலி தான் கொடுப்பாங்க, ஆடு பலி, முக்காவாசி வந்து அசைவ பலி தான் இவருக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சுடலை மாடன் வழிபாடுன்றது இன்னமும் நல்ல பெரிய அளவுல இருக்கு. இப்ப அந்த மாடனை வந்து நம்ம எப்படி வசியம் பண்ணலாம், அதுக்கு பார்த்தா அதுக்குரிய மந்திரங்கள் இருக்கு, எந்திரங்கள் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கரெக்டா அந்த மந்திரத்தை சொல்லி எந்திரத்தை வச்சு நம்ம மாடனை வசியம் பண்ணா கண்டிப்பா மாடன் வந்து உங்க குல குலத்தை வந்து காப்பார். அவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டாருனாலே உங்களுக்கு ஒரு குலதெய்வம், குலதெய்வத்தோட அருள் இருக்கும். உங்களை யாரும் எதுவும் செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் பண்ண முடியாது, உங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ண முடியாது. இன்னொரு ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்க. இவர் வந்து அந்த த தந்தையை வந்து அவர் சுடலை மாடன் பார்க்குற தாய் வந்து எங்கன்னு சொல்லிட்டு அவர் சுத்தி திரியும் போது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல கோட்டரக்கரான்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பகவதி அம்மன் கோயில். இவர் என்ன பண்றாரு, போயிட்டு அவருக்கு அந்த இது தெரிஞ்சிச்சு, ஓ நம்ம அம்மா இங்கதான் உட்காந்துருக்காங்க கோயில் பண்றாரு. நேரா பகவதி அம்மன் போனேன், பகவதி அம்மன் அவரை கட்டி அணைச்சிக்கிறாங்க. ஆஹா வந்துட்டான் பையன் நம்மள்ட்டன்னு சொல்லிட்டு, சரி நீ என் கூட இருந்துரு அப்படின்னோடனே நானும் உங்க கூட இருந்துடுறேம்மான்னாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, இங்க வந்து புதையல் இருக்குது, இந்த புதையல் வந்து நான் பாதுகாக்கணும், அதுதான் உன்னோட வேலை, அது என்னோட புதையல், அது யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோடனே சரின்றார். கேரளால நர்த்தம் புனலூர்னு ஒரு ஊர்ல காளி பெரும்புலையன் அப்படின்னு ஒரு மந்திரவாதி. இவன் என்ன பண்ணா, பகவதி அம்மன் இருக்கிற அந்த புதையல் வந்து இவனுக்கு அந்த மையோட்டத்துல தெரிஞ்சிருச்சு. சரி நம்ம அந்த புதையலை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எவ்வளவு பெரிய தைரியம் உள்ளவன் பாருங்க, பகவதி கிட்ட இருக்கிற புதையலே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அவன் என்ன பண்றான், கரெக்டா அவனுக்கு தெரியும் செவ்வாய் வெள்ளிக்கு சுடலமாட வேட்டைக்கு போயிடுவாரு, அந்த நேரம் பார்த்து நம்ம எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து கரெக்டா அதே மாதிரி அவன் வந்து அவனோட தெய்வ சக்தியில கட்டுப்படுத்தி புதையலை எடுத்துட்டான். புதையல் எடுத்துட்டு போனோடனே மாடன் திரும்பி வராரு. பார்த்தோன்னே மாடனுக்கு செம பெரிய கோபம். பார்த்தோன்னே அவருக்கு தெரிஞ்சிடறாரு தன்னோட தவசக்தியில, ஓ இந்த காளி பெரும்புலையும் தான் தூக்கின்னு போயிருக்கான்ட்டு நேரா அவன்கிட்ட போயிட்டு சண்டை போடுறான். அவனும் பல சக்திகளை மாடன் அடக்கிறதுக்காக கட்டு போடுறான், பல ஏவல் தேவதைகளை விடுறான், ஒன்னும் வேலைக்கு ஆகலை. இவர் கடைசியில எல்லாத்தையும் அழிச்சு அடிச்சிடுறாரு. சாவடிச்சுட்டு அந்த புதையலை எடுத்துட்டு வந்து அம்மாட்ட கொடுத்துருவார். இனிமேட்டு நான் எங்கேயுமே இருந்தாலும் நீ உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா அப்படின்றார். பகவதி அம்மனும் ரொம்ப மகிழ்ச்சி விட்டு மாடனை வந்து பாராட்டி அவனுக்கு இன்னும் பல வரங்களை வந்து தராங்க. ஸோ இந்த மாதிரி மாடனோட சக்தி அளப்பரியது. அவங்கள மந்திரவாதிகளால கட்ட முடியாது. உங்களுக்கு ஏவல் பில்லி சூன்யம் பண்றவங்களையும் மாடன் வந்து அழிச்சிருவான். அந்த அளவுக்கு சக்தி உள்ள மாடன். என்கிட்டயும் மாடன் வந்து வசீகர சக்தி இருக்குது. அது ஒரு நாளைக்கு நான் ஒரு வீடியோவா காமிக்கிறேன். நான் என்ன மாடன் வ மாடன் வர்றதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோவா காமிக்கிறேன், கண்டிப்பா காமிக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. இது வந்து பொய் கிடையாது மக்களே. நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், அந்த மாடன் சக்தியும் காமிக்கிறேன், மாடன் எப்படி எனக்கு வசியமா இருக்கிறாருன்றதையும் காமிக்கிறேன்.
மாடன் வசியம் பெரிய விஷயம், பெரிய விஷயம் அது. வசியம் பண்றதுக்கெல்லாம் நம்ம காளியோட அருள் வேணும். காளியோட அருள் இருந்தா மட்டும்தான் எல்லா தேவதைகளையும் நம்ம வசியம் பண்ண முடியும். சரிங்களா? சோ இப்ப அந்த மாடனுடைய வசிய மந்திரம் நான் சொல்றேன், கேட்டுங்க. அது போகர் வந்து அவருடைய ஏழாயிரம் பாட்டுல மாடனை பத்தி ஒரு மாதிரி பாடல் சொல்லியிருக்காரு. அதை நான் இப்ப சொல்றேன் பாருங்க. மாண்பாராம் இன்னும் ஒரு மார்க்கம் கேளு, மகத்தான புலிப்பாணி மைந்தா மைந்தா பாரு, ஆண்மையுள்ள மாடனவன் வசியம் அப்பா, அவனிதனில் யார் அறிவார் சித்தும் மாண்பார், காண்மையுள்ள கருவாலி அறிவான் பாரு, காசினியில் சண்டாலும் சத்ரு வேதை, உள்ள கருமிகட்கும் மருமிகட்கும் கருவான மாடன் மந்திரம் மாமே. அதாவது இந்த பாட்டு வந்து என்னன்னா, அதாவது எல்லாருக்குமே, அதாவது இதுல நான் சொல்லியிருப்பேன் பாருங்க, இது சீடன்ட்ட சொல்றாரு மாடனுடைய மந்திரம். அதாவது கான் கான் பான்மையுள்ளன்னா இயல்புள்ள, அதே மாதிரி கருமி கற்கும்னா கருமின்னா நமக்கு தெரியும் இவ்வளவு, அதாவது கஞ்சனை சொல்லுவான். மர்மின்னா யாரு? மர்மின்னா மர்மமான விஷயங்களை உடவன், அதாவது ரகசியங்களை காப்பாத்துறவன். இவனுக்கும் மாடன் வந்து வசியமும் மந்திரமும் ஆகும், வசிய வசியமாகும் மந்திரம்ன்றதுதான் இந்த பாட்டுடைய போகர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். அதனாலதான் அந்த மாடனை வச்சு சித்தும் மாண்பார், அவனிதனில் யார் அறிவார் சித்தும் மாண்பார்னுவார். அதாவது சித்தும் அவங்க விளையாடலாம், மாடனை வச்சு நம்ம சித்தும் விளையாடலாம்ன்றதான் அந்த பாடலோட பொருள். சோ அதனால இந்த மாடன் வசியம்ன்றது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசியம். குலதெய்வமா மாடன் வச்சிருக்கவங்களாம் கண்டிப்பா இந்த மாடனோட வசிய மந்திரத்தையும் மாடனுடைய யந்திரத்தையும் வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா மாடனோட சக்தியால உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது மக்களே. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா ஒரு குரு மூலியமா இருந்துதான் கத்துக்கணும். நான் என்னோட குருவிட்ட இருந்துதான் எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டேன். நான் அவரு எப்படி எப்படி சொல்றாரோ அதை வச்சுதான் நான் வந்து எல்லா விஷயங்களையும் நான் செய்யறேன். ஸோ அதனால நீங்க இந்த மாடனை வச்சு நீங்க மாடன் தெய்வ தெய்வத்தை வழிபாடு பண்ணி அவர் மூலியமா நிறைய விஷயங்களை நீங்க சாதிச்சுக்கலாம். நீங்க இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் நான் உங்களுக்கு தெளிவான பதில் சொல்றேன். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.